ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னாக்கா two nought five excavator J C B பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு செக்மெண்ட் வண்டி. ஸோ இந்த வண்டியை பற்றி தான் இப்போ நம்ம பேசலாம். ஸோ ஒரு மணி நேரத்துக்கு பன்னெண்டு லிட்டரு போகுதுன்னா ஜேசிபியை கம்பேர் பண்ணும்போது ஒரு ஒரு மடங்கு அதிகம், சரிங்களா? ஸோ இந்த வண்டியோட பர்ஃபார்மன்ஸு சூப்பரு. அதாவது மூணு பவர் ப்ளஸ் இருக்குது இதில். அதாவது எக்கனாமிக்கல் மோடு, அதாவது ஈஸிஓ எக்கோ மோடுன்னு சொல்லுவாங்க, அடுத்தது பவர் மோடு, அடுத்து பவர் ப்ளஸ்ஸு. ஸோ அதான் மேக்ஸிமம் பவர்னு சொல்லுவாங்க. இந்த வண்டியில் என்ன ஒரு ஸ்பெஷலு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்மின்ஸ் இன்ஜின்னு. ஸோ சூப்பரான ஒரு வண்டி. இதை ஓடுறதை நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ சூப்பராக இவர் பண்ணுறாரு. இது இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ஜாஸ்டிக்கு அனல கை ஜாஸ்டிக் இருக்குது பார்த்தீங்களா, ஆப்ரேட் பண்ணுற அந்த லிவர் பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம லிவரை பிடிக்கும்போது ஆக்சிலேட்ரு அதுவாக எவ்வளோ லோடு நம்ம கொடுக்குறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி அதை வந்து லோடு சென்ஸ் பண்ணி அதை வந்து ஆப்ரேட் பண்ணும். இன்ஜினோட ஆர்பிஎம்மை இன்க்ரீஸ் பண்ணிக்கும். ஸோ ஐடியில் இருக்கும்போது அதுவும் ஆட்டோமேட்டிக்காக ஐடியலுக்கு வந்துடும். ஸோ எவ்வளோ பவர் நம்ம கொடுக்குறோம், அதாவது பக்கெட்டுக்கு, சரிங்களா, எவ்வளோ பவர் நம்ம கொடுக்குறோம் அதை சென்ஸ் பண்ணி இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒர்க் செய்யுது அப்படின்னு அந்த ஆப்ரேட்டர் வந்து விசாரித்ததில் நம்ம சொல்லிகிட்டு இருக்காரு, சரிங்களா? சூப்பரான, நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் ரொம்ப நேரம். எனக்கு ஆனால் அந்த வண்டியை ஆப்ரேட் பண்ண தெரியாது. பட் இருந்தாலும் நான் அதை ஆப்ரேட் பண்ணுறது பெருசாக ஒன்றும் விஷயம் கிடையாது. கொஞ்சம் நேரம் அது கூட இருந்து பார்த்து கற்றுக்கிட்டாலே நம்ம கற்றுக்கலாம். எந்த ஒரு விஷயமும் சரி, ஒரு இன்வால்வ்மெண்ட்டோட கற்றுக்கிட்டா கண்டிப்பாக கற்றுக்கலாம். இது பேக் சைடு பார்த்தீங்கன்னா கவுண்டர் வெயிட்டு, பேக் சைடு வந்து ஒரு ரியர் கேமரா இருக்குது. ஸோ ஏசி கேபின் தான் சூப்பரான பர்ஃபார்மன்ஸு. அதாவது ஸ்விங் ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா பதிமூணு ஆர்பிஎம்மில் சுற்றும், சரிங்களா? இது சூப்பரான ஒரு நூற்றி நாற்பது ஹெச்பி இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஜேசிபி வீடியோ பார்க்க.